வணக்கங்களே. சென்னையில் மனவளர்ச்சி குன்றிய கல்லூரி மாணவியை பெரியமேடு வால்டாக்ஸ் சாலையில் உள்ள தங்கும் விடுதிகளுக்கெல்லாம் அழைத்து சென்று நண்பர்களோடு சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்து வந்த நந்தனம் கல்லூரி மாணவன் போலீசாரிடம் தற்போது பரபரப்பான வாக்குமூலம் அளித்துள்ளான். மேலும் கல்லூரி மாணவனுடன் சிக்கிய பள்ளி மாணவனிடமும் போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள். சென்னை அயனாவரம் பகுதியை சேர்ந்தவர்தான் சதீஷ். இவருடைய பெயர் மாற்றப்பட்டுள்ளது. சிந்தாரிப்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரில், நான் லாரி டிரைவராக பணியாற்றி வருகிறேன். எனது மகள் மகளிர் கல்லூரியில் ஒன்றில் 3ஆம் ஆண்டு படித்து வருகிறாள். சற்று மன வளர்ச்சி குன்றியவர் என்பதால் ஆட்டோ மூலமாக கல்லூரிக்கு சென்று வருவது வழக்கம். எனது மனைவி உடல்நலம் பாதிக்கப்பட்டு கடந்த 2022ஆம் ஆண்டு இறந்துவிட்டார். இருந்தாலும் எனது மகளை நான் எந்த குறையுமின்றி வளர்த்து வருகிறேன். எனது மகளுக்கு திடீரென உடல்நலம் பாதிக்கப்பட்டது. அவரிடம் கேட்டபோது தன்னுடன் படிக்கும் தோழி ஒருவர் மூலம் பழக்கமான ஆண் நண்பர்கள் அடிக்கடி வெளியே அழைத்து சென்று வந்ததாக கூறினார். இது குறித்து அயனாவரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தேன். அதற்கு மகளிர் போலீசார் சம்பவம் நடந்த இடம் சிந்தாரிப்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலைய எல்லையில் வருவதால் இங்கு புகார் அளிக்க கூறினார். அதன்படி நான் இங்கு புகார் அளித்துள்ளேன். எனவே எனது மன வளர்ச்சி குன்றிய மகளை ஏமாற்றி பாலியல் தொந்தரவு கொடுத்த நபர்கள் அனைவர் மற்றும் எனது மகளின் தோழி மீதும் சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியதாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். அந்த புகாரின்படி போலீசார் பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவியிடம் தனியாக 3 மணி நேரத்திற்கு மேல் விசாரணை நடத்தினர். அப்போது மாணவி தனது தோழி மூலம் அறிமுகமான நண்பர்களுடன் பல இடங்களுக்கு சென்று ஒன்றாக இருந்து வந்ததாக கூறினார். மேலும் நண்பர்களுடன் ஒன்றாக இருந்தது எனக்கு தவறுதான் என்று தெரியாது என வெகுளித்தனமாக கூறியுள்ளார். அதை கேட்டு விசாரணை நடத்திய மகளிர் போலீசார் அதிர்ச்சியடைந்தனர். வயதுக்கு வந்த பெண் தனக்கு என்ன நடந்தது என்று கூட சரியாக தெரியாமல் ஆண் நண்பர்களுடன் பல இடங்களுக்கு சென்று வந்தது வியப்பை ஏற்படுத்தியது. மேலும் மனவளர்ச்சி குன்றிய மாணவியின் செல்போன் விவரங்களை மகளிர் போலீசார் ஆய்வு செய்து அடிக்கடி மாணவியை தொடர்பு கொண்ட நபர்கள் யார் யார் என்பது குறித்து பட்டியலெடுத்து விசாரணை நடத்தினர். அதில் திருவள்ளூர் மாவட்டம் அத்திமஞ்சரிப்பேட்டையை சேர்ந்த சுரேஷ் வயது 20 என்றும் இவர் நந்தனம் கல்லூரியில் படித்து வருவதும் தெரிய வந்தது. மேலும் சுரேஷ் நண்பரான அதே பகுதியை சேர்ந்த பள்ளி மாணவன் ஒருவன் மற்றும் கோயம்பேடு பகுதியை சேர்ந்த ரோஷன், அம்பத்தூரை சேர்ந்த பாண்டி, திருத்தணியை சேர்ந்த மணி, சீனு ஆகியோர் அடிக்கடி தொடர்பு கொண்டு பேசியதும் தெரிய வந்தது. மேலும் மாணவியுடன் படிக்கும் சக தோழியும் ஆண் நண்பர்களுடன் பாதிக்கப்பட்ட மாணவி பழக உடந்தையாக இருந்ததும் விசாரணையில் உறுதியானது. அதைத் தொடர்ந்து மனவளர்ச்சி குன்றிய மாணவியை பாலியல் தொந்தரவு செய்த பள்ளி கல்லூரி மாணவர்கள் 8 பேர் மற்றும் தோழி என மொத்தம் 9 பேர் மீது சிந்தாரிப்பேட்டை அனைத்து மகளிர் போலீசார் 9 சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர்.
பின்னர் இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கூறப்படும் திருவள்ளூரை சேர்ந்த நந்தனம் கல்லூரி மாணவனான சுரேஷ் மற்றும் அவரது நண்பரான பள்ளி சிறுவன் ஆகியோரை நேற்று அதிரடியாக கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியானது. கைது செய்யப்பட்ட கல்லூரி மாணவனான சுரேஷ் மற்றும் பள்ளி மாணவன் அளித்த வாக்குமூலம் குறித்து போலீசார் கூறியிருப்பது என்னவென்றால், மனவளர்ச்சி குன்றிய மாணவியின் தோழியுடன் நந்தனம் கல்லூரி மாணவனான சுரேஷ் இன்ஸ்டாகிராம் மூலமாக அறிமுகமாகியுள்ளார். இதனை சுரேஷ் அடிக்கடி தனது இன்ஸ்டாகிராம் தோழியை பார்க்க அவர் படித்து வரும் மகளிர் கல்லூரிக்கு அடிக்கடி நேரில் சென்று சந்தித்து பேசுவது வழக்கம். அப்போது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பாதிக்கப்பட்ட மாணவியை சுரேஷ் பார்த்து இவரது இன்ஸ்டாகிராம் தோழியிடம் அந்த பெண்ணை எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது, எனக்கு அறிமுகம் செய்து வைக்க முடியுமா எனவும் கூறியிருக்கிறார். அதன்படி அவரது தோழியும் சுரேஷுக்கு மனவளர்ச்சி குன்றிய அந்த மாணவியை அறிமுகம் செய்து வைத்து அவரது செல்போன் எண்ணையும் வாங்கி கொடுத்துள்ளார். அதன் பிறகு சுரேஷ் அடிக்கடி அந்த மாணவிக்கு வாட்ஸ்அப் மூலமாக குறுஞ்செய்திகளை அனுப்பி காதலிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அதை உண்மை என்று நம்பிய அந்த மாணவி சுரேஷிடம் அடிக்கடி மணிக்கணக்கில் பேசியும் வந்துள்ளார். பிறகு மாணவி கல்லூரிக்கு வந்ததும் கல்லூரியை கட்டடித்துவிட்டு தனது காதலான சுரேஷுடன் பைக்கில் வெளியே சென்று வந்துள்ளார். அப்போது மாணவி கேட்பதையெல்லாம் சுரேஷ் வாங்கியும் கொடுத்துள்ளார். மாணவிக்கு அதிகமாக சாக்லேட் பிடிக்கும் என்பதை தெரிந்து கொண்டு சுரேஷ் அவருக்கு விலை உயர்ந்த சாக்லேட்களை எல்லாம் வாங்கி கொடுத்து தனது செல்போனில் ஆபாச வீடியோக்களை காட்டி அவருக்கு பாலியல் உணர்வுகளை தூண்டி பிறகு வால்டாக்ஸ் சாலை மற்றும் பெரியமேடு பகுதியில் உள்ள தங்கும் விடுதியில் அறையெடுத்து மாணவியை கட்டாயப்படுத்தி அழைத்துச் சென்று உல்லாசமாக இருந்து வந்ததும் தெரிய வந்தது. மாணவிக்கு இது தவறு என்று தெரியாமல் சுரேஷுடன் நெருங்கி பழகி வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் சுரேஷ் சாக்லேட் வாங்கி கொடுத்தால் மாணவி எங்கு வேண்டுமென்றாலும் வருகிறார் என்பதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தனது நெருங்கிய நண்பனுடன் மாணவியை பேச வைத்து அவளிடம் நெருக்கமாக இருக்க ஏற்பாடுகளை செய்து கொடுத்துள்ளார். அந்த வகையில்தான் கடந்த ஓராண்டுக்கு மேலாக அந்த மாணவியை அவரது மனவளர்ச்சி குன்றிய நிலையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு சீரழித்து வந்ததும் தெரிய வந்தது. மாணவியை அடிக்கடி ஆண் நண்பர்கள் தவறான செயலுக்கு அழைத்துச் செல்வதை அவரது தோழிக்கு தெரிந்தும் அதை தடுக்காமல் ஆண் நண்பர்களுக்கு உதவி செய்து வந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. அதே நேரம் மாணவிக்கு இது தவறு என்று தெரியாததால் அவளுடன் நெருங்கி பழகி வந்துள்ளார். இதை யாரிடமும் தெரிவிக்கவில்லை. தாய் இல்லாததால் மாணவியை அவரது வீட்டிலும் அவரது நடவடிக்கையை கண்காணிக்க முடியாத நிலை இருந்துள்ளது. மனவளர்ச்சி குன்றிய மாணவியை 100 ரூபாய் சாக்லேட் வாங்கி கொடுத்து தன் வசப்படுத்தி ஓராண்டாக சீரழித்து வந்தது விசாரணையில் கைது செய்யப்பட்ட சுரேஷ் மற்றும் அவரது நண்பரான பள்ளி மாணவன் வாக்குமூலம் அளித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த வழக்கில் அதிகளவு கல்லூரி மாணவர்கள் சிக்கியுள்ளதால் அவர்களை உரிய ஆதாரங்களின்படி அனைத்து மகளிர் போலீசார் கைது செய்யும் பணியிலும் ஈடுபட்டு உள்ளனர்.